Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 25. நல்ல முடிவுகள் அனுபவத்திலிருந்து பிறக்கிறது, ஆனால் அனுபவமோ தவறான முடிவிலிருந்தே கிடைக்கிறது. பில்கேட்ஸ் வார்த்தைகள். கைகளால் தன் நெற்றியை தாங்கியபடி ஹாலில் இருக்கும் சோஃபாவில் அமர்ந்து விட்டாள் மீரா. ஜெயராஜின் செயலை வைத்து அவளால் எதுவும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர் பேசியதை வைத்து பார்த்தால் ரகுவை அவருக்கு பிடித்த மாதிரி தெரியவில்லை. ஆனால் ஏன் என்னை போக விடுகிறார்? யோசித்து யோசித்து அவளுக்கு மண்டை காய்ந்தது. ஜெயராஜ் கூறியதை கேட்டு கிருஷ்ணவேணி வேறு கத்த ஆரம்பித்து விட்டார். ஓஹோ, இதுதான் விஷயமா? அதுதான் நான் அப்போவே சந்தேகப்பட்டேன். நீங்க தான் மாப்பிள்ளை என் பேச்சை கேட்கவே இல்லை. நீங்க கொடுக்கிற செல்லம்தான் அவ இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கா. பையன் யாரு? நம்ம வசதிக்கு இல்லாதவனா? ஜெயராஜ் பதிலே சொல்லவில்லை. அவருடைய விருப்பமின்மையை நாசுக்காக தெரிவித்த பிறகு ரகுவை காணச் செல்வது சரியில்லை என்று தோன்ற மீரா அவனை காணச் செல்லவில்லை. ரகுவை அழைத்து விவரம் தெரிவிக்க சரியாக அரை மணி நேரத்தில் அவனுடைய சிகப்பு நிற சாண்ட்ரோ கார் வெண்ணெய் போல் வழுக்கிக் கொண்டு அந்த பங்களாவின் போர்ட்டிகோவில் வந்து நின்றது. சேது வந்து அவன் வந்திருப்பதை ஜெயராஜிற்கு தெரிவிக்க அவனை வரவேற்பு அறையிலேயே அமர வைக்கச் சொன்னார். அதை கேட்ட மீராவின் மனம் வருத்தம் கொண்டது. ஜெயராஜ் அவனை வீட்டிற்குள் கூட அழைக்காமல் போனது அவளுக்கு ஏதோ மாதிரி ஆனது. யார் அவன் அப்படிப்பட்டவன் என்று கேட்டுக்கொண்டே சென்ற கிருஷ்ணவேணி வேறு அவனை பார்த்துவிட்டு வந்து ஆடி தீர்த்து விட்டார். கீர்த்திகா, ஹர்ஷிதா இருவரும் பள்ளி சென்றிருந்ததால் அங்கே இல்லை. ஹலோ மிஸ்டர் ரகுநந்தன் என்றவாறே அவனுக்கு எதிரில் இருந்த நாற்காலியில் வந்து அமர்ந்தார் ஜெயராஜ். ஹலோ சார் என்றான். அவன் மனதிலும் கொஞ்சம் வருத்தம் இருக்கத்தான் செய்தது. திவாவின் கதையை கேட்ட பின் ஜெயராஜிடம் நெருங்கி பழக ஆசை கொண்டவன் தன் திறமையை வைத்து அவரிடம் நெருங்க வேண்டும் என்று அவன் நினைத்திருக்க, இப்படி ஒரு சூழ்நிலையில் அவரை முதன் முதலில் சந்திப்பது அவனுக்கு வருத்தத்தையே அளித்தது. மீரா ரகுவிற்கு பின்னால் இருந்து சுவற்றில் சாய்ந்து ஜெயராஜை பார்த்தவாறு நின்று கொண்டாள். So what is your next plan? ஜெயராஜே ஆரம்பித்தார். அதில் மீராவிற்கு கோபம் வந்தது. அவர் ஒன்றும் என்ன பிளான் பண்ணி மடக்கல டாடி. வாய் வரை வந்த வார்த்தைகளை கஷ்டப்பட்டு அடக்கி கொண்டாள். இப்போதைக்கு கையில் 11 கம்பெனிஸ் வச்சிருக்கேன் சார். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், I am a freelancer consultant. So நிறைய ஃபேமஸ் கன்சல்டன்சிஸ் கூட என்னை ஹையர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி ரகுநந்தன் அப்படின்னா எல்லா பெரிய பிஸ்னஸ் பர்சன்ஸுக்கும் தெரிகிற மாதிரி ஆகணும். இப்போதைக்கு அதுதான் சார் அடுத்த பிளான். சில நிமிடங்கள் அவனை ஆழ்ந்து பார்த்தார். தான் கேட்ட கேள்வியின் அர்த்தம் புரிந்தும் புரியாதபடி பேசும் அவனை எடை போட்டார். All the best. Thanks sir. இதை சாதிக்கணும்னு நினைக்கிறது உன்னோட உழைப்பை வச்சா இல்லை மற்றவங்களோட பேரை வச்சா?
புன்னகைத்தான் ரகு. சார், எதுக்கு இப்படியெல்லாம் பூடகமாக பேசிக்கிட்டு? ஓப்பனாக பேசிடலாமே. நானும் மீராவும் லவ் பண்ணுறோம். நான் அக்செப்ட் பண்ணலைனா? நீங்கள் ஒத்துக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். கடைசி வரைக்கும் நான் ஒத்துக்கவே இல்லைனா? நிச்சயமாக எஸ் சொல்லுவீங்க சார். நோ ப்ராப்ளம், இப்போவே கூட எஸ் சொல்ல ரெடி. பட் அதுக்கப்புறம் மீராவுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்கக்கூடாது. என்னோட சொத்துல ஒரு பைசா கூட அவளுக்கு வராது. டேடி என்ற மீராவின் கோபமான குரல் ரகுவின் சின்ன கையசைவில் அப்படியே நின்றுவிட்டது. அவரும் அதனை கவனித்தார். மீராவின் முகம் பார்க்காமலேயே ஒரு வார்த்தையும் பேசாமலேயே தன் கையசைவில் அவள் செயலை கட்டுப்படுத்துவதை புரிந்து கொண்டார். இதுதான் அங்க முடிவா சார்? கூர்மையான பார்வையோடு கேட்டான். ஆமாம், நன்றாக நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்து கூறினார் ஜெயராஜ். எழுந்து கொண்டான் ரகுநந்தன். எனக்கு எதுவும் இல்லாத வெறும் மீரா வேண்டாம், மீரா ஜெயராஜ் தான் வேணும். அவன் வார்த்தைகளில் பெரியதாக திகைத்தார் அவர். இதற்கு மேல் பேச எதுவும் இல்லை என்பது போல் அழுத்தமான ஒரு பார்வையை அவரிடம் தந்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். மீராவை கூட திரும்பி பார்க்கவில்லை. டேடி, என் முடிவையும் கேட்டுக்கோங்க. நீங்க அவரை ஏத்துக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேனே ஒழிய வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். என் லைஃப் ரகு கூட மட்டும்தான். திட்டவட்டமாக சொல்லிவிட்டு அவளும் வேகமாக சென்று விட்டாள். அவள் வெளியில் சென்றதும் சேது உள்ளே வந்தான். என்ன ஆச்சு சார்? ரகு கூறியதை அவனிடம் கூறினார். அவனை பற்றி நான் விசாரித்த வரைக்கும் அவனுக்கு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்னு எல்லாரும் சொல்கிறாங்க சார். தான் நினச்சா நினச்சதை நடத்தி காட்டுற வரைக்கும் ஓய மாட்டானாம். அப்போ என்ன சொல்ல வர? மீராவுக்கு வரப்போகிற சொத்தை இப்போ எய்ம் பண்ணியிருக்கான்னு சொல்றியா? I don't know sir. அப்படியே இருந்தாலும் இப்படி ஓப்பனாக ஒருத்தன் சொல்லுவானா? அதுவும் தான் லவ் பண்ணுற பொண்ணு முன்னாடியே. அவளும் அதுக்கு ரியாக்ட் பண்ணாமல் நிற்கிறா. என் பொண்ணு அவ்வளவு வீக் இல்லையே சார். ஒருவேளை கம்பெனி நடத்த ஹெல்ப்பாக இருப்பான்னு மீரா யோசிச்சிருக்கலாமே. மேபி, பட் அதுக்காக லைஃப்பை ஒப்படைப்பாளா? அவனோட மைனஸ் எல்லாத்தையும் தாண்டி ஏதோ பெரிய ப்ளஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ அவசரப்பட்டு முடிவெதுவும் எடுக்காம வெயிட் பண்ணலாமே சார். அவனை சின்ன சிரிப்போடு பார்த்தார். என்ன சார் அப்படி பார்க்குறீங்க? என் பொண்ணை என்கிட்ட போட்டும் கொடுத்துட்டு இப்போ அவளுக்கு சப்போர்ட்டும் பண்றியாடா படவா? அவனும் சிரித்து விட்டான். ஒன்று நான் வாங்குற சம்பளத்துக்காக, இன்னொன்று நான் மீரா மேலே வச்சிருக்கிற பாசத்துக்காக. ஓகே ஓகே, let's go என்று அடுத்த வேலையை பார்க்க கிளம்பி விட்டார் ஜெயராஜ். இரவு உணவு உண்ணும் வேளையில் ஜெயராஜிடம் புலம்பிக் கொண்டே இருந்தார் கிருஷ்ணவேணி. இதை பாருங்க மாப்பிள, அவ ஆசைப்படுறா அது இதுன்னு அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. மீராவுக்கு என்ன குறைச்சல்? ஊனமான ஒருத்தன் கூட வாழணும்னா அவளுக்கு என்ன தலையெழுத்தா? அவர் பேச்சில் மீராவிற்கு கோபம் வந்தாலும் கண்களை இறுக மூடி தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு சாப்பிட்டு கொண்டிருந்தாள். தன் மகளின் கோபத்தை உணர்ந்தவர், அத்தை விடுங்க, நான் பார்த்துக்கிறேன், இப்போ எதையும் யோசிக்காம நிம்மதியை சாப்பிடுங்க. வார்த்தைகளை மாமியாரிடம் தந்தாலும் மகளுக்கும் சேர்த்தே கூறினார். அவள்தான் அதையெல்லாம் உணரும் நிலையிலேயே இல்லை.
தன் பாட்டியின் பேச்சில் ஹர்ஷிக்கு கோபம் இருந்தாலும் அப்பாவின் முன் எதுவும் பேசக்கூடாது என்று அமைதியாக இருந்தாள். கீர்த்தியோ இறுக்கமான முகத்தோடு இருந்தாள். அவள் பள்ளியிலிருந்து வந்தபோதே வேணியின் பாட்டை கேட்டுக்கொண்டேதான் வந்தாள். அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. அதன் பிறகே ஹர்ஷி அவளிடம் அனைத்து விவரங்களையும் கூறினாள். அதை கேட்டதிலிருந்து அவள் யாரிடமும் ஒரு வார்த்தையும் பேசாமல் இறுக்கமாகவே இருக்கிறாள். மீரா கடமைக்கு என்று சாப்பிட்டு விட்டு எழுந்து சென்று விட்டாள். அவள் மனதில் பெருங்குழப்பம் சூழ்ந்திருந்தது. டேடி தெளிவாக தன் முடிவை சொன்னது போல் ரகு ஏன் தெளிவாக சொல்லவில்லை? அவர் சொன்னதின் அர்த்தம் என்ன? வெறும் மீரா வேண்டாம் என்றால் என்ன அர்த்தம்? காத்திருக்கேன் என்றா அல்லது வேண்டாம் என்று விட்டு கொடுத்து விட்டாரா? யோசித்து யோசித்து அவளுக்கு தலையே வலித்தது. அவனை அழைத்து கேட்டுவிடலாம் என்றால் அவள் அழைப்பை ஏற்க மாட்டான் என்று அவளுக்கு தெரியும். அது அவளை தவிர்ப்பதற்காக அல்ல. இன்று பிட்பைட் என்னும் கம்பெனியின் ப்ராஜெக்டில் இருக்கிறான். இது கொஞ்சம் பெரிய கம்பெனி, கெடுபிடிகள் அதிகம் உண்டு. அதனால் தன்னுடைய பர்சனல் எண்ணை உபயோகப்படுத்த மாட்டான் என்று தெரியும். அவனுடைய அஃபீஷியல் எண்ணிற்கு அழைத்து பேச அவளுக்கு விருப்பமில்லை. அவனை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று விட்டுவிட்டாள். சுந்தரியும் அவனுடன் தான் இருப்பாள். அதனால் அவளோடும் பேச முடியாது. பலவிதமான யோசனைகளோடு அப்படியே உறங்கிப் போனாள். மறுநாள் காலை துவைத்த தன் துணிகளை பால்கனியில் இருக்கும் கொடியில் உலர்த்தி கொண்டிருந்தான் ரகு. அழைப்பு மணி ஒலிக்க சென்று கதவை திறந்தான். மீரா நின்றிருந்தாள். ஹேய் மீரா, வா வா என்று விட்டு உள்ளே சென்றான். அவளும் அவன் பின்னாலேயே சென்றாள். ஏதாச்சும் சாப்பிட்றியா, இல்லை சாப்பிட்டே வந்துட்டியா? சாதாரணமாக அவன் கேட்க அவளோ பதிலே சொல்லவில்லை. அவள் முகத்தை பார்த்து சின்னதாக புன்னகைத்தான். நீ இன்னைக்கு எப்படியும் வருவான்னு நினைச்சேன், ஆனா இப்படி காலையிலேயே வந்து நிப்பான்னு எதிர்பார்க்கல. அவள் அமைதியாக இருந்தாள். ஏன் இப்படி அமைதியா இருக்க? நாம ஆல்ரெடி எதிர்பார்த்தது தானே. நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே இதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்க அப்பா ஒத்துக்க மாட்டாரு மீரா, ஒத்துக்க மாட்டாரு மீரான்னு. நீ தான் கேட்கவே இல்லை, பிடிவாதம் பிடிச்ச. இப்போ என்ன ஆச்சு? நான் சொன்னது தானே நடந்துச்சு. எந்த அப்பா தான் தன் பொண்ணுக்கு இப்படி ஒருத்தனை அக்செப்ட்? அவன் பேசிக்கொண்டிருக்கும் போதே அவன் பேச்சு தடைப்பட்டது. அவன் டிஷர்ட்டை ஒரு கையால் பற்றி இழுத்தவள் மற்றொரு கையால் அவன் பின்னந்தலையை பற்றி அவன் இதழோடு தன் இதழை சேர்த்திருந்தாள். சில நொடிகள் மட்டுமே நீடித்த முத்தத்தை அவளே உடைத்துவிட்டு வேகமாக வீட்டிலிருந்து வெளியேறியிருந்தாள் மீரா. சுய உணர்வு பெற்ற ரகுவின் முகத்தில் சினம் செந்தணலாக கொதிக்க ஆரம்பித்து இருந்தது. அவன் கோபம் ஏன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.